Raayan trailer வந்துருச்சு. ராயன் வந்து ராவா இருக்கு.
இல்லை, இப்போ அண்மையில் வர்ற படங்கள்லாம் இப்போ கேஜிஎஃப் மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சண்டையாகவே இருக்கும். இவன் அவனை அடிப்பான், அவன் இவனை அடிப்பான், அந்த மாதிரி வெறும் சண்டையாகவே இருக்கும். ஆனால் அதை ரசிப்பதற்கு ஒரு பெரிய கூட்டம் இங்கே.
ஸோ ஒரு இயக்குனராக தடம் பதிப்பாரா Dhanush?
இதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸே அவருக்கு இன்னொரு படம் கொடுக்குறாங்க. இப்போ நடிகராக ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு, டைரக்டராக அவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இந்த இந்தியன் படத்துக்கே சங்கருக்கு முப்பத்தாறு கோடி தான் சம்பளம் கொடுக்குது.
ஓகே ஓகே Sardar two படப்பிடிப்பில் வந்துட்டு ஒரு விபத்து, சண்டை பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஒரு பர்சன் வந்து இறந்துட்டாரு அப்படி.
இந்தியன் டூ நடந்து மூணு பேர் இறந்து போலீஸும் கவர்மெண்ட்டும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆம்புலன்ஸ் இல்லாமல் நீங்கள் சண்டை காட்சிகள் நடத்தவே கூடாது, ஒரு டாக்டர் கூடவே இருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த சட்டம் எங்கே போச்சு, அந்த ஆணை எங்கே போச்சுன்னு தெரியவே இல்லை. அது அறுந்து விழுந்தாரா கழண்டு விழுந்தாராங்கிறதெல்லாம் இனிமேல் விசாரணையில் தான் தெரிய வரும்.
விடுதலை பார்ட் டூவோட போஸ்டர் வந்து வந்திருக்கு. ஸோ மறுபடியும் வந்து வெற்றிமாறன் மறுபடியும் ஒரு சம்பவம் செஞ்சுட்டாரு.
வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு போஸ்டரில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன், உள்ள படமாக வேறு மாதிரி இருக்கும். அது
Vidamuyarchi யை பொறுத்தவரை மறுபடியும் தள்ளி போகுது ரிலீஸ் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு.
என்ன காரணம்னா, அங்கே அஜர்பைஜானில் அவங்களால செலவு பண்ண முடியும். ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவாச்சுன்னா அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன தான் பண்ணும். ஆனால் டைரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கார். அவருக்கு இந்த பதட்டம் எதுவுமே இல்லைங்கிறாங்க. இந்த படம் வந்து லேட் ஆயிடுச்சுங்கிற பதட்டம் கிடையாது, இவ்வளோ செலவாயிடுச்சுங்கிற பதட்டம் கிடையாது, Ajith அடுத்த படத்துக்கு போகணுமேங்கிற பதட்டம் கிடையாது.
இப்போ ரீசெண்ட் டேஸாக சிவகார்த்திகேயன் வந்து இந்த ரசிகர்களை போய் மீட் பண்ணுறது, நிறைய விஷயங்களை வந்து நேரடியாக போய் செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறார். இது வந்து ஒரு வியாபார யுக்.
தப்பு இல்லையே, ஒரு நடிகனுக்கு வியாபார புத்திங்கிறது நிச்சயமாக வேணும் இல்லை.
வணக்கம் Anthanan சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். சிறப்பு.
ராயன் ட்ரெய்லர் வந்துருச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நிறைய ரொம்ப ஸ்ட்ராங்கான டைலாக்ஸ்லாம் இருந்தது. ராயன் வந்து ராவாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் அதை ஃபீல் பண்ணாங்க. உங்களுக்கு எப்படி இருந்தது பார்க்கும்போது?
இல்லை, இப்போ அண்மையில் வர்ற படங்கள்லாம் இப்போ கேஜிஎஃப் மாதிரி படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சண்டையாகவே இருக்கும். இவன் அவனை அடிப்பான், அவன் இவனை அடிப்பான், அந்த மாதிரி வெறும் சண்டையாகவே இருக்கும். ஆனால் அதை ரசிப்பதற்கு ஒரு பெரிய கூட்டம் இங்கே இருக்குது.
ம் ம்
இப்போ சினிமாவுக்கு வந்து இயக்குநர்கள் முக்கியமாக, சண்டை இயக்குநர்கள் முக்கியமானா சண்டை இயக்குநர்கள் தான் முக்கியமாக இருக்காங்க.
ஓகே.
இப்போ நீங்கள் விக்ரம் படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தை இயக்குனது அன்பறிவா அல்லது லோகேஷ் கனகராஜாங்கிற மாதிரியே நமக்கு இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து சண்டைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இங்கே கொடுக்குறாங்க.
ம்
இப்போ இந்த படமும் அப்படி தான், அந்த லிஸ்ட்டில் தான் ராயன் வருது. ஆனால் இதில் ஒரு அழுத்தமான அண்ணன் தம்பி கதை இருக்குது. இன்னொன்று வந்து இப்போ பார்க்குறோம், வட சென்னைனாலே நிறைய கேங் வார்ஸ்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இதையெல்லாம் ஒட்டிய ஒரு கதையாக தான் அது இருக்குது. ஸோ அதனால் சண்டை பிரியர்களுக்கு மிக அற்புதமான படமாக அது இருக்கும்.
ஓகே. Okay sir. அதே மாதிரி அந்த படத்துல வரக்கூடிய டயலாக்ஸ்லாம் வந்து செல்வராகவன் பர்டிகுலராக பேசக்கூடிய அந்த டயலாக்ஸ், அவர் வந்து காட்டுக்கே என்னதான் சிங்கம் ராஜாவா இருந்தாலும் ஓநாய் வந்து டக்குன்னு அடிச்சு புடுங்கிட்டு போயிடும்னு சொல்ற டயலாக், அதுக்கப்புறம் பேய் மாதிரி வந்து நிற்பான்னு அவரு dhanush-ஐ பார்த்து சொல்லக்கூடிய அந்த டயலாக்ஸ் எல்லாமே வந்துட்டு பயங்கரமா இருக்கு, பயங்கரமா எழுதியிருக்காங்க, ஒரு ஃபீல் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ dhanush-உடைய டுவெண்ட்டி ஃபிஃப்த் ஃபிலிம் அது வந்து பயங்கர ஹிட், வேலையில்லா பட்டதாரி வந்து பயங்கர ஹிட். ஸோ இப்போ இவர் ஐம்பதாவது படம், இ- இவரே இயக்குறாரு வேற. ஸோ ஒரு இயக்குனரா தடம் பதிப்பாரா dhanush?
இல்லை, இயக்குனராக பிரமாதமாக பண்ணியிருக்காருங்கிறது தான் இண்டஸ்ட்ரி தகவலாக இருக்குது.
ஓகே
நான் படம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம இப்படி ஒரு படத்தை பற்றி பேசுகிறது நமக்கே கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்குது. ஏன்னா படம் வரும்போது வேறே ஆயிடுது, சமயத்தில் நம்முடைய எதிர்பார்ப்பு எல்லாமே அது பொய்யாகிறது. பட் இந்த இண்டஸ்ட்ரியில் தொடர்ந்து நம்ம விசாரிக்கும் பொழுது பார்த்திங்கன்னா இந்த படத்தை பற்றி கொஞ்சம் டாக் நல்லாவே இருக்குது.
ஓகே
ரொம்ப சூப்பராக படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு dhanush. இதுக்கப்புறம் சன் பிக்சர்ஸே அவருக்கு இன்னொரு படம் கொடுக்குறாங்க அவர் டைரக்ஷனில்.
ஓகே.
ஸோ அந்த அளவுக்கு பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சிருக்கு. கலாநிதி மாறன் ஒரு ரெண்டு முறை படத்தை பார்த்துட்டு அவர் ரொம்ப பாராட்டியிருக்கார் dhanush-ஐ. ஸோ அந்த அளவுக்கு வந்து dhanush ஒரு டைரக்டராக தடம் பதிப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்
ஆனால் எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, இப்போ நடிகராக ஐம்பது கோடி சம்பளம் வாங்குறாரு அவர்.
ம் ம்
இப்போ டைரக்டராக அவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்களான்னு தெரியாது. ஏன்னா இந்த இந்தியன் படத்துக்கே சங்கருக்கு முப்பத்தாறு கோடி தான் சம்பளம் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகே
இன்றைக்கி தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய இயக்குனராக அட்லி இருக்கார், அறுபது கோடி வாங்குறாரு.
ம்
இப்போ நெல்சன், லோகேஷ் எல்லாம் அதுக்குள்ளே வந்துட்டாங்க, அறுபது கோடி சம்பளம் அவங்களுக்கு.
ஓ
இப்போ dhanush என்ன தான் பண்ணால் கூட உங்களுக்கு இன்னும் சில படங்கள் பெரிய அதிரி புதிரி வெற்றியை கொடுக்கணும், அல்லது பெரிய ஹீரோக்களை வச்சு படம் பண்ணால் தான் நீங்கள் அந்த சம்பளத்தை எட்ட முடியும்.
ம் ம்
அப்போ ஒரு மூணு மாதம் கால் ஷீட் கொடுத்துட்டு ஐம்பது கோடி வாங்குறது ஈஸியாக, அல்லது வந்து மண்டையை கசக்கி போராடி நைட் அண்ட் டே அதுக்காக உழைச்சி ஒரு முப்பது கோடி வாங்குறது பெருசாக, இப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம் ம்
பட் எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஆத்ம திருப்தின்னு ஒன்று இருக்குல்ல. ஸோ அதனால் அவர் டைரக்டர் பக்கமாக டைரக்டராக ஆகிறார் போல இருக்கு.
ஓகே. ஏன்னா ஆக்சுவலாக கமல் சார் தான் அதை எல்லாமே பண்ணுவார். கமல்ஹாசன் நடிக்கிறாரு, டைரக்ட் பண்றாரு, பாடுறாரு, எல்லாமே பண்றாரு. ஸோ இப்போ அ- அதே மாதிரி வந்து dhanush-மே வந்துட்டு நடிக்கிறாரு, அவர் ஒரு பாடகர், பாடல் வந்து எழுதுறாரு அப்படிங்கிற மாதிரி பல்முகம் எல்லா எல்லா ஃபீல்ட்லேயுமே வந்து நம்ம சினிமால இருக்கக்கூடிய எல்லா டிபார்ட்மெண்ட்லையுமே ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறதுல அவர் ஆர்வமா இருக்காரா?
நிச்சயமாக அது அது வந்து ஒரு ஒரு போதை தானே சினிமாங்கிறதே. இதை தெரிஞ்சுக்கணும் அது தெரிஞ்சுக்கணுங்கிற போதை தானே. இப்போ இதே dhanush தான் துள்ளுவதோ இளமை படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னை ஆளை விட்டால் போதும், நான் ஸ்கூலுக்கு போகிறேன், என்னை விடுங்கன்னு பல முறை தப்பிச்சு ஓடினவர். அவரை பிடிச்சி இழுத்துட்டு வந்து வற்புறுத்தி நடிக்க வச்சு தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் கொடுத்து இந்த ஹிட்டு, ரசிகர்கள், பணம் அப்படின்னு வரும்பொழுது தான் சினிமாவுக்குள்ளே ஒரு மயக்கம் ஒன்று வரும்.
ஓகே.
அடடா, வெறும் நடிகனாக இருக்கும்போதே எப்படின்னா அப்போ மற்றது மற்றதெல்லாம் ட்ரை பண்ணுவோம்னு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஆர்வம் வந்துடும். ஸோ அப்படி அந்த ஆர்வத்தோடு உள்ளே வந்தவர் தான் அவர். இன்றைக்கி சினிமாவில் வந்து எல்லா துறையிலையும் ரொம்ப அத்துப்படியான நடிகர்களும் இருக்காங்க. இப்போ சிம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த துறையில் எல்லாமே அவருக்கு தெரியும்.
ஆ
அருண் விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு எல்லாமே தெரியும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் பேர். இப்போ பிரசாந்த் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவருக்கு எல்லாமே தெரியும்.
ஆனாலும் இப்போ அதை அந்த எந்த அளவுக்கு பயன்படுத்துறதுங்கிற சாத்தியக்கூறுகள் அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஆனால் Dhanush-க்கெல்லாம் அது வந்து கை மேலே வந்து உட்காருது. இப்போ இன்றைக்கி சன் பிக்சர்ஸ் மாதிரி ஒரு பெரிய நிறுவனம் படம் கொடுக்குறதுன்னா சாதாரண ஒருத்தரை கூப்பிட்டு கொடுத்துருமா?
கண்டிப்பா.
அப்போ அவருக்கு என்ன திறமை இருக்குன்னு பார்த்து தானே கொடுப்பாங்க. அதனால் Dhanush அந்த இடத்த ரீச் பண்ணிட்டார்.
Okay sir. Sardar two படப்பிடிப்பில் வந்துட்டு ஒரு விபத்து, சண்டை பயிற்சியில் ஈடுபட்டிருந்த ஒரு பர்சன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு. அப்புறம் கார்த்திக் வந்து நேராக வீட்டுக்கெல்லாம் போய் அஞ்சலிலாம் சொல்லுது. இந்தியன் டூலேயே வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து படம் நிறுத்தப்பட்டது. அதுக்கு அப்போ வந்து சொன்னாங்க, இல்லை ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் இதுக்கப்புறம் எல்லா படத்துக்கும் நாங்கள் ப்ரிகாஷன்ஸ் எடுப்போம், இந்த மாதிரி விபத்துகள் நேராதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா கூட இந்த மாதிரியான ஒரு விபத்து அப்படிங்கும் போது இது எப்படி சார் எடுத்துக்கிறது?
இல்லை, எப்போவுமே சினிமா இண்டஸ்ட்ரி வந்துங்க தவறுகள்லேருந்து பாடத்தை கற்றுக்கணும். இப்போ நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், இதே நடிகர் சங்கத்தில் சில நடிகைகள் தூக்கு மாட்டி தொங்கியிருக்காங்க. அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நடிகர் சங்கம் அவசர அவசரமாக கூடி ஒரு தீர்மானம் போடும். என்னென்னா, நம்ம வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கவுன்சிலிங் மாதிரி நடத்தணும், மனதத்துவ நிபுணர்கள்லாம் கொண்டு வந்து வச்சு எல்லார்ட்டையும் உட்காந்து பேசணும், யாரெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து அங்கே வந்து மனம் விட்டு அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்லாம் பேசுவாங்க. அவங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் நாம் ஆறுதலாக இருக்கணும், இந்த மீட்டிங் வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை கட்டாயம் நடக்கும் அப்படின்லாம் தீர்மானம் போடுவாங்க. ஆனால் அன்னையோட கூடி கலைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறம் அது நடக்கவே நடக்காது. அடுத்த டெத்து வரும்போது இதை பற்றி பேசுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்தியன் டூவில் நடந்த சம்பவமும். இந்தியன் டூ நடந்து மூணு பேர் இறந்து நிறைய காம்பன்சேஷன் கொடுத்து படமே நின்று அதுக்கப்புறம் சட்ட சிக்கல்கள் எல்லாத்தையுமே உதயநிதி வந்து சரி பண்ணி ஸோ அவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு. ஆனால் அன்னைக்கு வந்து போலீஸும் கவர்மெண்ட்டும் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஆம்புலன்ஸ் இல்லாமல் நீங்கள் சண்டை காட்சிகள் நடத்தவே கூடாது, ஒரு டாக்டர் கூடவே இருக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க.
ம் ம்
ஆனால் பார்த்தீங்கன்னா அதோடு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் அந்த சட்டம் எங்கே போச்சு, அந்த ஆணை எங்கே போச்சுன்னு தெரியவே இல்லை. என்னென்னா இவங்களை கண்காணிப்பதற்கான ஒரு அமைப்பு இங்கே இல்லை.
ஓகே.
இப்போ அவங்கவுங்க வந்து அவங்கவுங்கள கண்காணிச்சுக்கிட்டா தான் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சண்டை இயக்குனர்கள் என்ன பண்ணணும்னா, அவங்களா தன்னார்வத்தோட ஒரு ஆம்புலன்ஸும் ஒரு டாக்டரும் வேணுங்க, வந்தால் தான் நாங்கள் ஃபைட்டே எடுப்போம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா தயாரிப்பாளர்கள் செலவு பண்ணி தானே ஆகணும். நீங்கள் அதை செய்யாமல் சரி ரைட்டு, ஏதோ ஹீரோ வந்து ஒரு டேட்டு கொடுக்குறாரு, அந்த டேட்டை நம்ம மிஸ் பண்ண முடியாது, டக்குன்னு அவங்க கூப்பிட்ற நேரத்துக்கு போயிடுவோன்னு வந்துடுறாங்க. கடைசியில் ஆபத்து எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள்.
ம்
அவங்க குடும்பம் நல்லா யோசிச்சு பாருங்கள். காலையில் எவ்வளோ ஜாலியாக கிளம்பியிருப்பார் அவர், பிள்ளைகளுக்கெல்லாம் டா டாட்டா சொல்லிவிட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்பி போயிருப்பார்ல. சாயங்காலம் புணமாக வருவார்னு அந்த குடும்பம் நினைக்குமா? அப்போ எவ்வளோ பெரிய வேதனை இது. இவங்க வந்து அந்த தற்காப்பு கருவிகள், இப்போ நீங்கள் இந்த ரோப்பு அறுந்து விழுந்தாருன்னு அவங்க சொல்கிறாங்க, அது அறுந்து விழுந்தாரா கழண்டு விழுந்தாராங்கிறதெல்லாம் இனிமேல் விசாரணையில் தான் தெரிய வரும்.
ம்
பட்டு விழுந்துட்டார்ல, அப்போ அங்கே ஏதோ ஒரு கோளாறு இருக்குல்ல, அந்த ரோப்பில் தானே அந்த கோளாறு இருந்திருக்க முடியும்.
கண்டிப்பா.
அப்போ அது என்ன அப்படின்னு பார்த்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம எக்யூப்மெண்ட்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும், புதுசாக வாங்கி வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்குது.
ஓகே. இப்போ என்ன விஷயம்னா, நீங்க சொன்ன மாதிரி ஹீரோவோட டேட்டு அதை பொறுத்து அந்த மாதிரி ஷூட்லாம் வந்து இப்போ ஹீரோக்கு வந்து பல கோடிகள்ல நம்ம வந்து சம்பளம் கொடுத்துட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியில. ஆனா இந்த சண்டை பயிற்சியாளர்கள் அப்படிங்கும் போது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த பேமெண்ட்டே வந்து ரொம்ப கம்மியான ஒரு பேமெண்ட்டு. ஆனா அவ்வளோ வேலைகள் நிறைய பேர் வந்து இதை ஃபீல் பண்ணி கூட சொல்லியிருக்கிறாங்க. சம்டைம்ஸ் நெருப்பெல்லாம் பட்டுருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, அந்த வலிகளெல்லாம் தாங்கி தான் ஆகணும். பட் இருந்தாலும் அடுத்து கூப்பிடும்போது போகணுங்கிற இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்றவங்களுக்கு இன்னுமே கூட கொஞ்சம் சம்பளத்தை கூட்டி கொடுத்துருக்கலாம்ல சார்?
ஆமாங்க, இங்கே நிறைய கேட்டகரி இருக்குது. ஆக்சுவலாக இந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஃபைட் பண்ணுறவங்களுக்கு தனியாக இன்சென்டிவ் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க.
ஓகே.
நான் ஒரு முறை உட்லண்ட்ஸ் தேட்டரு போகும்போது அங்கே மேலே மாடி கண்ணாடியெல்லாம் உடஞ்சிருந்தது. என்னங்கன்னு கேட்கும்போது இங்கேருந்து ஒருத்தர் வெளியில் குதித்து ஒரு ஸ்டண்ட் ஒன்று எடுத்தோம் அப்படின்னு சொன்னார். இந்த இந்த கண்ணாடியை உடைச்சிட்டு வெளியில் வந்து ஒருத்தர் விழுறது. என்னங்க இப்படி வெளியில் ஒருத்தர் கீழே விழுந்துருக்கிறாரு இத்தனை அடி தூரத்தில், கீழே பெட்லாம் போட்டிருப்பாங்க. பட் கண்ணாடியை உடைச்சிட்டு விழும்போது அந்த கண்ணாடி எங்கே குத்தும், இதெல்லாம் பல விஷயங்கள் இருக்குது.
ம் ம்
அப்போ இவருக்கு என்ன சம்பளம் கொடுத்துருவாங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாங்க, அவருக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸஸாக கொடுப்போம். உயிரின் விலை ரெண்டாயிரம் ரூபாயா, வழக்கமாக வாங்குகிற சம்பளத்தை விட ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸஸாக கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பணத்துக்கு தான் அவங்க அவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறாங்க. அப்போ இந்த துறை தான் அவங்க மேலே வந்து ஒரு தனிப்பட்ட அக்கறையை வைக்கணும். இப்போ அவங்களுக்கு தனியாக இன்சூரன்ஸ் போடணும், இன்னொன்று வந்து இன்னும் தொகையை நிறையா கொடுக்கணும்.
சரி.
இப்போ பாருங்களேன், விழுறதும் அடிபடுறதும் சாவுறதும் அவங்க பேர் வந்து ஹீரோவுக்கு போகும், எவ்வளோ பிரமாதமாக சண்டை போட்டார் பாரு அப்படிம்பாங்க.
ம் ம்
ஸோ இதுதான். இப்போ எம்ஜிஆர்லாம் அவர் காலத்தில் என்ன பண்ணுவாரா, அவரே டைரக்டர் எடிட்டரெல்லாம் இருப்பார், அவருக்கு எல்லா துறையும் தெரியும்.
ம் ம்
அப்போ அவர் என்ன பண்ணுவாரா, அந்த சண்டை காட்சிகளை வந்து அவர் பண்ண மாட்டாரா, லாங் ஷாட்டில் எடுத்துடுறது. ச சில அந்த இவங்களை வச்சு டூப்பை வச்சு லாங் ஷாட்டில் எல்லாத்தையும் எடுத்துட்டு க்ளோஸ்அப்பில் மட்டும் அவர் அப்படியே சண்டை போடுற மாதிரி சில இதை எடுத்து கரெக்டாக மேட்ச் பண்ணி நீங்கள் நம்பவே முடியாது. எம்ஜிஆர் அப்படி தான் வந்து மக்கள் மத்தியில் வளர்ந்தார். அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற காட்சிகள்னால் அதை வந்து ஹீரோக்கள் செய்ய மாட்டாங்க, செய்ய வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் தனக்காக ஒருத்தர் முன் வரார்ல, அவருக்கு ஒரு சம்பளத்துலேருந்து ஒரு பெரிய தொகையை கொடுத்து, அல்லது அந்த படத்தினுடைய ஸ்டண்ட் மாஸ்டர்கிட்ட எல்லாம் கரெக்டாக இருக்காங்க, உங்களுக்கு எதாவது எக்யூப்மெண்ட் வாங்கி தரணுமா, அந்த மாதிரி ஏதாவது கேட்டு இவங்களே கூட வாங்கி தரலாம்.
ம்
ஏன்னா இன்றைக்கி பல நடிகர்கள் தனக்கு கம்ஃபர்டபுளான ஸ்டண்ட் இயக்குநர்களை தான் வச்சுப்பாங்க. அப்போ தொடர்ந்து ஒரே ஸ்டண்ட் இயக்குனரோட ட்ராவல் பண்ணுற வாய்ப்பெல்லாம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ நான் ஒரு பொருளை வாங்கி கொடுத்தேன், அவர் எடுத்துகிட்டு போய் இன்னொருத்தருக்கு யூஸ் பண்ணாருங்கிறது கூட வராது, எனக்காக தான் யூஸ் பண்ண போகிறார் அடுத்த படத்தில். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ அதையாவது அவங்க செய்யலாம். பட் ஏதோ ஒரு இதில் எக்யூப்மெண்ட்டு குறை தான்.
Okay okay sir. Viduthalai part டூவோட போஸ்டர் வந்து வந்திருக்கு. இது ரொம்ப யங்காக இருக்கக்கூடிய விஜய் சேதுபதி, மஞ்சு வாரியர் இருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த போஸ்டர் பார்க்கும்போதே அவங்க இருக்கக்கூடிய அந்த இடம் வந்துட்டு பயங்கரமாக நேச்சுரலான ஒரு இடமா இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து வெற்றிமாறன் மறுபடியும் ஒரு சம்பவம் செஞ்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு போஸ்டர் பார்க்கும்போது. நீங்க இதை எப்படி சார், எப்படி இருந்தது உங்களுக்கு போஸ்டர் பார்க்கும்போது?
இல்லை, போஸ்டரை விட படம் நல்லா இருக்குங்கிறது தான் நம்முடைய அனுமானம். ஏன்னா எப்போவுமே வெற்றிமாறனை பொறுத்தளவுக்கு போஸ்டரில் பெருசாக கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டார்.
ம் ம்
உள்ள படமாக வேறு மாதிரி இருக்கும் அது. ஸோ இந்த போஸ்டரே எவ்வளோ நல்லா இருக்குன்னா அப்போ படம் எவ்வளோ நல்லா இருக்கும்னு நம்ம யோசிச்சுக்க வேண்டியதான். இன்னொன்று, இன்றைக்கி பெரிய நடிகர்களை நீங்கள் வச்சு இரநூறு கோடி சம்பளம் வாங்குகிற ஒரு நடிகரை வச்சு அடைகிற வெற்றியும், இந்த மாதிரி ஒரு ஒரு ஆவரேஜ் ஹீரோ, இப்போ இன்றைக்கி வந்து விஜய் சேதுபதி அதிகபட்சம் போனீங்கன்னா எவ்வளோ சம்பளம் வாங்குவார்? ஒரு பதினஞ்சு கோடி வாங்குவார், இல்லைன்னா ஒரு இருபது கோடி வாங்குவார், அவ்வளோதான் அதிகபட்ச சம்பளம்.
ம்
ஆனால் அவரை வச்சுக்கிட்டு ஒரு பெரிய ஹீரோவுக்கான வெற்றியை கொடுக்குறது இருக்குல்ல, அதுதான் பெரிய சவால். அதை வந்து தொடர்ந்து வெற்றிமாறன் பண்ணிகிட்டு இருக்கிறார். ஒரு சூரியை வச்சு அவ்வளோ பெரிய கிட்ட கொடுத்துட்டாரு அவர். ஃபஸ்ட் பார்ட் முழுக்க சூரி தானே.
ஆமா.
ஆமாம்.
Okay sir. அதே மாதிரி இப்போ vidamuyarchi பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கு ஷூட்டிங்? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நம்மளே ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலே இந்த விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். ஸோ vidamuyarchi எந்த அளவுக்கு? ஏன்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய அமரன் திரைப்படத்தோட ரிலீஸ் டேட் கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க.
ம்
அதுவே வெளியில வந்துருச்சு. இப்போதான் ட்ரெய்லர் வந்த மாதிரி இருக்கு, அதுக்குள்ள வந்துருச்சுன்னு நடுவில் ஸ்டாப் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்கு அப்படின்னு நிறைய அப்டேட்ஸ் நீங்க எங்களுக்கு கொடுத்தீங்க. இப்போ ஆனா மறுபடியும் தள்ளி போகுது ரிலீஸ் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு, உண்மையா?
ஆமாம், அது தீபாவளி ரிலீஸுங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்க. இப்போ கடைசியில் தீபாவளிக்கு இல்லைங்கிற அளவுக்கு சூழ்நிலை தானாக அமையுது. என்ன காரணம்னா, அங்கே அஜர்பைஜானில் அவங்களால செலவு பண்ண முடியல. ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா செலவாச்சுன்னா அந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன தான் பண்ணும்? என்ன தான் நீங்கள் Ajith படம், மகிழ் திருமேனி டைரக்டரு, இவருடைய படத்தை எவ்வளோ பிஸ்னஸ் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அப்போ நீங்கள் ஆன் டேபிளே லாஸ் ஆகிட்டீங்கன்னா என்ன பண்ண முடியும்? அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இல்லை இல்லை நீங்கள் எடுத்த வரைக்கும் போதும், வாங்க இங்கே ஹைதராபாத்தில் வந்து மிச்சத்தை ஷூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்கே க்ரீன் மேட்டு செட்டு அப்படின்னு என்னென்னமோ போட்டு இங்கே வந்துட்டாங்க. வந்து இங்கே தான் அந்த படத்தை அவங்க ஃபினிஷ் பண்ணணும். ஆனால் டைரக்டர் வந்து ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கார். அவருக்கு இந்த பதட்டம் எதுவுமே இல்லைங்கிறாங்க. இந்த படம் வந்து லேட் ஆகிடுச்சுங்கிற பதட்டம் கிடையாது, இவ்வளோ செலவாயிடுச்சுங்கிற பதட்டம் கிடையாது, Ajith அடுத்த படத்துக்கு போகணுமேங்கிற பதட்டம் கிடையாது. த்ரிஷா வந்து மூணு படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க போர்ஷனை முடிச்சுட்டு அனுப்பணுங்கிற பதட்டம் கிடையாது. அவர் பாட்டாக ரிலாக்ஸாக வந்து ரிலாக்ஸாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதனால் மொத்த பேரும் அவர் மேலே கோபமாக இருக்காங்க.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ நான் அமரன் ரிலீஸே வந்துருச்சு அப்படிங்கும்போது இப்போ ரீசெண்ட் டேஸாக சிவகார்த்திகேயன் வந்து இந்த ரசிகர்களை போய் மீட் பண்ணுறது, நிறைய விஷயங்களை வந்து நேரடியாக போய் செய்கிறது அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறார். இதில் ஒன்று வந்துட்டு அவருடைய படத்துக்கான ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று வந்துட்டு வெறும் நடிகனாக மட்டுமே அப்படியே இருக்கணும், இல்லை இதோடு நின்றக்கூடாதுன்றதுக்காக அவர் அடுத்தடுத்து வந்து பண்ணுறாரு. இது வந்து ஒரு வியாபார யுக்தி அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
தப்பு இல்லையே, ஒரு நடிகனுக்கு வியாபார புத்திங்கிறது நிச்சயமாக வேணும் இல்லை. ஏன்னா இப்போ அவருடைய குரோத்தை அவர் தீர்மானிக்கிறாரு, அதற்கான உரங்களை அவர் போடுறாரு. இன்றைக்கி ஒரு ஒரு ரசிகர் மன்றத்துக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா அவர் செலவு பண்ணுறாருன்னா அது அஞ்சு லட்சமாக அவர் எடுப்பதற்கான வேலை தான்.
ம்
இப்போ தியேட்டரில் வந்து நீங்கள் முத நாள் ஓப்பனிங்கிறத வச்சு தான் ஒரு ஹீரோவுக்கு சம்பளத்தையே இன்றைக்கி நிர்ணயிக்கிறாங்க.
ஒரு நடிகருக்கு எத்தனை சென்டர் படம் ஓப்பன் ஆகும்? இப்போ ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு ஒரு கேட்டகரி இருக்குது. இப்போ விஜய் படம்னா ஆயிரம் சென்டர் நீங்கள் ரிலீஸ் பண்ணாலும் ஆயிரம் சென்டர் ஃபுல்லாகும். அதே விஜய் சேதுபதிக்கு ஆகுமா? அப்போ இவருடைய குரோத்து அதுக்கேற்ற மாதிரி அவர் செலவு பண்ணார். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ சிவகார்த்திகேயனை பொறுத்தளவுக்கு அவருக்கு ரசிகர் கூட்டம்ங்கிறது பரவலாக ஜாஸ்தி ஆகிட்டே இருக்குது. அப்போ அந்த கூட்டத்தை நீங்கள் நிறைவாக வச்சாதான் நாளைக்கு தியேட்டரில் வந்து அவ்வளோ பெரிய கேலப்பாக அவங்க அதை கொண்டாடுவாங்க அந்த ரிலீஸை. அதுதான் அவருடைய சம்பளமாக வந்து நாளைக்கு மாறும், வெற்றியை தீர்மானிக்கும். ஸோ இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு முதலீடு தான் எல்லாமே.